வணக்கம் நண்பர்களே. ஸோ நம்மளுடைய காணொலிக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ DRB exam, so அதாவது கிட்டத்தட்ட வந்து 56,000 பேர் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து இந்த எக்ஸாமை எழுதியிருக்காங்க. ஓகேவா? 50, அதாவது 56,000 பேர். இதில் ஒரு 10 to 25% வந்து ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க. ஓகே, ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எது வந்தால் என்ன, நம்ம மோதி பார்ப்போம் அப்படின்னு எக்ஸாம் எழுதின அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து எல்லோருடைய மனநிலை என்ன இருக்குது அப்படின்னா, when we compare SRB exam and DRB, நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது எஸ்ஆர்பி கொஞ்சம் பரவாயில்லாம போல இருந்துச்சு போலுங்க அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. ஸோ கொஸ்டின் வந்து மாற்றி எடுத்துட்டாங்களா எஸ்ஆர்பி இருக்கிற டிஆர்பிக்கும் டிஆர்பி இருக்கிற எஸ்ஆர்பிக்கும் அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எதிர்பார்த்ததான் வழக்கம் போலவே இதில் வந்து அஸ் யூஸ்வலாக வந்து யார் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 குரூப் 2க்கு வெறித்தனமாக படித்து அதில் ஒரு மார்க் ரெண்டு மார்க் போக முடியாதவங்க ஃபைனலாக இது ஒரு ஆப்ஷன் இருக்குது சொன்னாங்களே, குறிப்பாக நம்மளை போன்ற ஆட்கள் தான். ஸோ இது ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு நிறைய பேரை கடைசி நேரத்தில் வழியை அப்ளை பண்ணி வச்சு நான் எக்ஸாம் எழுதுனாங்க. ஸோ அவங்க எல்லாருமே நல்ல ஸ்கோர் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வந்து ஈஸியாகவே இருந்தது. அப்போ ஏற்கனவே கோஆப்ரேட்டிவ் படித்தவங்கள நம்ம படிக்க வேணாம்னு சொல்லலை. கோஆப்ரேட்டிவ் படித்தவங்கள ஒரு 2 வருஷமா 3 வருஷமா படித்தவங்களும் என்ன பண்ணியிருக்கோம், கோஆப்ரேட்டிவ் மட்டும் நம்பி இருக்காதீங்க, குரூப் 4 குரூப் 2க்கு படிங்க, கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்தால் அதை எழுதிக்கலாம், அந்த ஒரு மனநிலையில தான் சொல்லியிருந்தோம். அப்போ ஏகப்பட்ட பேர் வந்து கோஆப்ரேட்டிவ் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணதுனால இதில் வந்து கொஞ்சம் லேக் ஆகிருக்காங்க. சரிங்களா? அதாவது டோட்டல் ஸ்கோர் பண்ணுறதில்ல. அப்போ வந்து டிஎன்பிஎஸ்சிக்குன்னே வெறித்தனமாக படிச்சுக்கிட்டு இப்போ ஒரு 1 or 2 ஒரு 1.5 மாசத்துல வந்து கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டை படித்து நல்ல ஸ்கோர் வந்து ஏகப்பட்டது எடுத்திருக்காங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சபடி நம்ம டிஆர்பி பற்றி மட்டும் பேசுகிறேன். டிஆர்பிலே கடை அது மோஸ்ட்லி வந்து நான் டிஎன்பிஎஸ்சி தான் ப்ரிப்பேர் பண்ணேன் அந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்க எல்லாமே ஒரு 150க்கு மேலே போட்டிருக்காங்க. சரிங்களா? 150க்கு மேலே போட்டிருக்காங்க. அப்போ என்னங்க, நான்லாம் ஒரு 130 தான் வரும், 140 தான் வரும், நான்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி வரும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் பேசுகிறாங்க, நம்மகிட்ட ரெகுலராக பேசுவாங்க. ஆனால் அவங்க சொன்ன தகவலை வச்சு நம்ம ஃபுல்லாக பண்ண முடியாது. ஆனால் அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு 4-5 பேர், ஒரு 8 பேர் 10 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரிமைனிங் வந்து ஆவரேஜாக வந்து ஜிகே கோஆப்ரேட்டிவ் இப்படி படிச்சவங்க தான் இருப்பாங்க. அப்போ வந்து கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. கட் ஆஃப் வந்து கம்மியாக யாருக்கு கம்மியாக இருக்கும் ஓரளவுக்கு அப்படிங்கிறத முதல் சொல்லிடுறேன்.
எஸ்டி பிரிவினர், சரிங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து காம்படிஷன் கொஞ்சம் கம்மியால அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே போல் வந்து அதாவது எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பிஎஸ்டிஎம் படித்தவங்க, நீங்கள் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ யாராக இருந்தாலும் பிஎஸ்டிஎம் டிகிரி வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு கட் ஆஃப் கம்மியாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிடியூட் விடோ இந்த கோட்டா இருக்கிறவங்க, ஓகேவா? எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த கோட்டா இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாமே கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கணிசமான அளவு கம்மியாக தான் இருக்கும். ஒரு 110, 120 அந்த மாதிரி போட்டால் கூட இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரொசீஜர் என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டமாக என்னமா இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எடுக்கிற மார்க் இப்போ வந்து 200 கொஸ்டின் இன்ட்டு 0.85 பண்ணனா 170 மார்க் வருது. ப்ளஸ் வந்து இன்டர்வியூக்கு 30 மார்க், டோட்டலாக 200. ஸோ இந்த 200க்கு ஓவராலாக வந்து நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க பொறுத்து தான் உங்களுக்கு வேலை. ஓகேவா? அப்போ இந்த 200க்கு வந்து நீங்கள் 120 எடுக்கிறீங்க இல்லை 130 எடுக்கிறீங்க அப்படின்னு போட்டு, அப்போ இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே எல்லாத்துக்கும் எவ்வளோ மார்க் போடுவாங்க? ஒரு இன்டர்வியூ 30 மார்க்னா 15 மார்க் எல்லாருக்கும் வந்துடும். அதை பொறுத்து பேசுகிற அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேரி ஆகும். ஓகேவா? ஸோ இன்டர்வியூக்கு ஒரு 30, இதுதான் இந்த ப்ரொசீஜர் தான். இந்த கட்டப்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற கேள்வி எழுதுறீங்க. ஸோ யாரெல்லாம் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு சேஃப் ஜோன் அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும். கிடைக்காதுன்னு சொல்றதை விட இந்த லெவலில் எடுத்தவங்க ஒரு சேஃபஸ்ட் ஜோன், ஒரு இந்த லெவலில் இருக்குன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கறேன்னா 200 கொஸ்டின்ஸ்க்கு 150+ போட்டவங்க எல்லாருக்குமே ஒரு சேஃப் ஜோன் தான் சொல்லலாம். ஓகேவா? அப்பார்ட் ஃப்ரம் அதை தவிர்த்து 140 to 150, அப்புறம் வந்து 135 to 150. அதாவது என்னோட ரேஞ்ச் என்னன்னா, கடந்த முறை கடந்த 2023 சொசைட்டிக்கு வச்சாங்க. ஆனால் வந்து காம்படிஷன் இதே போல தான் இருந்தது, ரொம்பலாம் பெரிய எல்லாம் இல்லை. காம்படிஷன் நம்ம இப்போ எப்படி எழுதுறாங்களோ அதே போல தான் இருந்தது. ஸோ அப்போ வந்து யாருக்கெல்லாம் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 200 கொஸ்டினுக்கு. ஸோ நான் சொல்றது கொஸ்டின், மார்க் கிடையாது. 200 கொஸ்டினுக்கு 140 அண்ட் அபோவ் போட்டவங்களுக்குலாம் லாஸ்ட் இயர் 2023 யாரை கேட்டு போனாலும் சொல்லுவாங்க அந்த மார்க்ல தான் இருப்பாங்க. ஒரு சிலவருக்கு பேசுகிற அந்த கம்யூனிட்டி அந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து 200க்கு 130யோ 135யோ அப்படி இருக்குன்னு கிடைச்சிருக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து 200க்கு 240யை ரீச் பண்ணவங்களுக்கு கன்ஃபார்மாக வேலை கிடைச்சிது. ஓகே, அப்போ வந்து ஸோ நம்மளுடைய கணிப்பின்படி கட் ஆஃப் வந்து ஒரு 200 கொஸ்டினுக்கு நான் டிஆர்பி சொல்கிறேன், 135 to 150, 150, சரிங்களா? இந்த ரேஞ்சுக்கு உள்ளவங்களுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு 90% வந்து பாசிபிலிட்டி டு அட்டெண்ட் இன்டர்வியூ இந்த ஒன், அது 135 to 150, ஓகேவா? ஸோ என்னுடைய அனலிஸ் படி நான் சொல்கிறேன், இது வந்து மாறலாம், ஓகேவா? ஸோ நான் தான் கடவுள் கிடையாது, சரிங்களா? இது என்னுடைய அனலைஸ், அது முன்ன பின்ன மாறலாம், 125 கூட வரலாம், சரிங்களா? அபிஷியல் ஆன்சர் கீ வரணும், ஓகேவா? அப்போ என்னுடைய கணிப்பின் படி தான் நான் இங்கே சொல்கிறேன், ஓகேவா? 135 to 150 அந்த ரேஞ்சில் இருந்தவங்களுக்கு ஒரு 90% பாசிபிள் இருக்கு, ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி 130 இருக்காங்கல்ல, 130 to 135 இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்டு அந்த டிஸ்ட்ரிக்டில் ஓவரால் அப்ளிகண்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டியை பொறுத்தும் முன்ன பின்ன நெக்ஸ்ட் லெவல் போகிறவா இருக்கு. நெக்ஸ்ட் லெவல் எத்தனை பேர் போவாங்க அப்படின்னா, உங்கள் ஊரில் 90 வேக்கன்சி அப்படின்னா 90 வேக்கன்சி தான் இருக்கு உங்கள் மாவட்டத்துக்குன்னா 180 பேர் வந்து உள்ளே போவாங்க. அப்போ 1:2 அடிப்படையில் வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்க. 1:3 கிடையாது, 1:2 அடிப்படையில், ஓகேவா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான வீடியோ கட் ஆஃப் சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் கீழே தான் இருப்பாங்க. ஸோ இதுதான் நிதர்சனம் கூட. ஸோ நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு முடிவுகளை வச்சு, அதாவது கோஆபரேட்டிவ்னா கோஆபரேட்டிவ், டிஎன்பிசினா டிஎன்பிஎஸ்சி அப்படி இருக்காம நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் ஏதாவது எக்ஸாம் எழுதிட்டு தான் இருக்கணும். ஸோ இப்போ வந்து ஏங்க, இப்போ எனக்கு வந்து அரசு வேலை தான் வேணும், அதுதான் என் வாழ்நாள் லட்சியம் அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல மார்க்கை எடுத்துருப்பீங்க. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ எதுக்கு இப்போ போட்டிருக்காங்க, இதுக்கு அப்ளை பண்ணி விட்டா ஒரு பாசிபிலிட்டி இருக்கான்னு பார்ப்போம்னா, அது குதிரை பந்த மாதிரி தான் நிறைய பேர் இப்போ இறங்கியிருக்காங்க. அப்படி பண்ணக்கூடாது, சரிங்களா? ஸோ ஒரு அரசு வேலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சியாக ஒரு விஷயத்த ஒரு 2-3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக பண்ணால் மட்டும்தான் உலகின் ஒட்டுமொத்த அது மக்கள் தொகையில முதலிடத்துல இருக்கிற இந்தியா போன்ற நாடுகள்ல நம்மளாம் ஜெயிக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த ஒரு நிதர்சனத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்ம வந்து ஒரு இப்போ இந்த எக்ஸாம் போட்டிருக்கு, கொஞ்சம் மல்லு கட்டி பார்ப்போம் அப்படின்னுங்கெல்லாம் அதை கிடையாது. ஸோ இதை ப்ரிடிக்ட் பண்ணி ஒரு 2 ஆண்டுகளாக இப்போ குரூப் 4 குரூப் 2 படிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏன் 150க்கு மேலே போட்டிருக்காங்கன்னா அவங்க நேற்று இன்னைக்கு படிக்க ஆரம்பிச்சவங்க கிடையாது. குறைஞ்சது ஒரு 1-2 வருஷமா கூட அவங்க எஃபோர்ட் போட்டதோட அவுட்புட் தான் இப்போ வந்து இந்த எக்ஸாம் அவங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கு. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 3 மாசத்துல அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், 6 மாசத்துல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாது. அப்படி இருந்து ஒரு சில பேருக்கு ஃபுல் எஃபோர்ட்ல கிடைக்கலாம், எல்லாருக்குமே அப்படி கிடைக்காது. ஆனால் டெடிக்கேட்டடாக அவங்க படிச்சாங்கன்னா ஒரு 3 மாசத்துலேயே கிராக் பண்ணவங்க இருக்காங்க, 6 மாசத்துல கிராக் பண்றாங்க. ஏன் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லயே எனக்கு தெரிஞ்ச ஒரு மாடலிங் படிக்கிற பொண்ணு ஒரு 2024 நினைக்கிறேன், அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு 10 மாசமா எந்த ஒரு சோசியல் மீடியா, ஒரு கீபோர்ட் ஃபோனை மட்டும் வச்சுக்கிட்டு அது படிக்கிறதுக்கு மட்டும் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிருக்காங்க சிஸ்டத்தில். மற்றபடி சோசியல் மீடியா பக்கமே ஒரு 10 மாதம் போகாமல் டெடிக்கேட்டடாக படித்து சிவில் சர்வீஸ் எக்ஸாமே கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கோமா அப்படின்னு கிடையாது. ஸோ எல்லாருமே நம்ம வந்து கலந்துக்கிட்டு நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு, யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு நம்ம வந்து எஃபோர்ட் போட்டுக்கிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் இப்போ ஒரு உள் வாங்கிக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும், கிடைக்காம போகலாம். ஆனால் அரசு வேலை தான் அப்படின்னா நீங்கள் வந்து பல மடங்கு உழைப்பை போட்டால் மட்டும்தான் இப்போ இருக்கிற சூழ்நிலை நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து எல்லாருடைய பயம் என்ன இருக்குது? எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்து எப்போ எக்ஸாம் வரும்னு தெரியாது, அதுக்கப்புறம் 2026 27 அப்படின்னு தெரியாது அப்படிங்கிற மனப்பாங்கில் இருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஏதாவது ஒரு ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து எனக்கு வந்து இதே பேட்டர்ன் ஐபி இப்போ வந்து மேக்ஸ் போட்டீங்களா ஒரு 60 சம், அதே மாதிரி நீங்கள் அடுத்து ஒரு ரயில்வே எக்ஸாம் போட போகிறாங்க. RR railway recruitment போடல, NTPC கிட்டத்தட்ட வந்து 8500 வேகன்சி டிகிரி லெவல்லையும் +2 லெவல்லையும் போடுறாங்க. தீபாவளி பரிசு அது வருது. சரிங்களா? அப்போ அதுக்கு இது இப்போ இருந்தே பிளான் பண்ணுங்க. சரிங்களா? ஏன் வந்து நம்ம ரயில்வே நிலையங்கள்ல ஏன் நார்த் இந்தியன் மட்டும் வேலை பார்க்கணும்? நீ நம்ம ஆட்கள் இல்லைன்னா தான் அவங்க, அதாவது மற்ற ஸ்டேட்காரங்க சதர்ன் ரீஜனுக்கு அப்ளை பண்ணி இங்கே வேலை பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே காம்படிஷன் கம்மியா. ஸோ அந்த மாதிரி சூழல் இருக்கும்போது நீங்க ஏன் அதுக்கு எஃபோர்ட் போட மாட்டேங்க? சரிங்களா? இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேல ஒரு 8500 வேகன்சி வந்து தீபாவளி அன்னைக்கே நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th வந்து தெரிஞ்சோ தெரியாமலே நான் 450 மார்க் எடுத்திருக்கேன், 470 மார்க் எடுத்திருக்கேன், 480 மார்க் எடுத்திருக்கேன். உங்கள் நண்பர்கள் யார் யாரும் உறவினர்களோ வேற யாரோ இருந்தாங்கன்னா கிராம ஊராட்சி செயலர் பணிக்கு விண்ணப்பிக்க சொல்லுங்க. ஓகேவா? கிராம ஊராட்சி செயலர் பணிக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லுங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா 1450 வேகன்சி இருக்கு. ஓகேவா? டோட்டலா 1450 வேகன்சி இருக்கு. இது வந்து 10th mark, 10th எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி அவங்க எடுக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இன்னொரு சேனல் வச்சிருக்கோம், மதுரை TNPSC academy. So அதில் வந்து ரெகுலராக வீடியோ போகிறேன், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்க. 10th மதிப்பெண் அடிப்படையில் அது எப்படின்னா 85க்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ உதாரணமாக உங்கள் மதிப்பெண் வந்து 10th 400 மதிப்பெண் அப்படின்னா நீங்கள் அதை 100க்கு பெர்சன்டேஜ் பண்ணுவீங்கல்ல, 100க்கு எவ்வளோ பெர்சன்டேஜ் அப்படின்ட்டு அதை வந்து 85க்காக மாற்றணும். சரிங்களா? இப்போ 85க்கு மாற்றுனீங்க அப்படின்னா வந்து 85க்கு கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, 85%. ஓகேவா? அப்போ இங்கே 2 0 2 0 போயிடும், ஓரஞ்சு 5 ஓரஞ்சு 5 17 5 35 வரும். அப்புறம் வந்து இந்த 4 மல்டிப்ளை பண்ணலாம், எவ்வளோ வரும்? ஒரு 4 4 5 8 4 ஐநாங்க 20, ஆறுங்க 25, ஏழாங்க 28. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 68 வருது. ஓகேவா? 17நாங்க 68 வருது. அப்போ இந்த 85க்கு நீங்கள் 68 எடுத்திருக்கீங்க. ஓகேவா? 85க்கு நீங்கள் 68 ப்ளஸ் வந்து இன்டர்வியூவில் 15 மார்க்கு. ஸோ இன்டர்வியூவில் 15க்கு 15 போட்டாங்கன்னா எவ்வளோ வருது? ஸோ 8 5 13. ஓகேவா? 1 7 8 83 மார்க் வருது. அப்போ 100க்கு 83 இந்த அடிப்படையில் கட்டாக கொடுப்பாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. முழுக்க முழுக்க 10th மதிப்பெண் அடிப்படைனால நீங்கள் வந்து 450னா 450 போட்டு பாருங்க. சரிங்களா? இல்லை நீங்கள் ஒரு 350 எடுத்திருக்கீங்க அப்படின்னா 350 போட்டு நீங்கள் வந்து 85க்கு எவ்வளோ மார்க்னு பாருங்க. ப்ளஸ் வந்து 15 மார்க் இன்டர்வியூ. அவங்க இன்டர்வியூக்கு 15க்கு 15 போடலாம், இல்லை 10 போடலாம், 8 போடலாம். இந்த டோட்டலாக மார்க் பண்ணி பேஸ் பண்ணி தான் உங்கள் கிராம ஊராட்சி செயலர் வந்து வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க வந்து நவம்பர் 9 வந்து கடைசி தேதி. சரிங்களா? ஸோ அதை பண்ணி கூட 10th high mark எடுத்தவங்க ஈஸியாக விண்ணப்பிச்சுட்டு வேலையை வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைவாய்ப்பு வரத்தான் போகுது. அதனால கவலைப்பட வேணாம். அது வெற்றியோ தோல்வியோ நம்ம அது கடந்து போகிறது தான் நமக்கு நல்லது. நதிகள் போல எப்பயுமே நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். குளம் மாதிரி தேங்கினோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குப்பை தான் வந்து சேரும். அதனால நதிகள் போல ஓடிக்கிட்டே இருப்போம். ஸோ இது இல்லைன்னா என்ன, அடுத்த எக்ஸாம் என்ன பார்ப்போம் அப்படின்ட்டு ஓடிக்கிட்டே இருங்க. நம்மளோட பயணமும் உங்களுக்கு உங்க கூட தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.